சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/9/2024ங்க. 13/9/2024இல் இன்றைக்கி அழகான ஒரு Show Quality யில் வரக்கூடிய கிடாரி கண்ணோட நல்ல கறவை மாடு, தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக செவலை கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக நல்ல பால் மயிலையில் நல்ல ஒரு மல்லிகைப்பூ உண்மையாட்டு இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்ன விளக்கங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தெரியுங்க. வீடியோவில் முதல் பதிவை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ரெட்டை தமிழ் அமைப்பு இருக்கக்கூடிய கன்று, நல்ல உங்களுக்கு குதிரை குட்டியாடு துள்ளி விளையாடக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்குதுங்க. நல்ல கைகள் ஊக்கத்தில் நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. நல்லா அமைதியான கண்ணாக வேணுனாலும் நல்லா அழகான கொம்புதலையிலையும் கண்ணாமூலி நல்லா எடுப்பான தோற்றத்தில் நல்ல கண்ணாக வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க காங்கேயம் கன்று, செவலை கன்று, 7 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம். மற்றபடி எல்லா பொறுப்புகளும் இருக்குதுங்க. குறைப்பொழுது கழிப்பு சுழிகள் கிடையாது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்போலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்ல ரத்தச்செவலையில் டார்க்கான செவலையில் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வந்து சேருங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே போக நீங்கள் நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, புக் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவான விளக்கங்கள் நம்மகிட்ட கேட்டுக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் தெளிவாக முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணிவிட்டு 2 நாள் 3 நாள் கழித்து நம்ம டெலிவரி ஏற்றும் போது அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னா வாங்குறவங்களையும் வந்து நீங்கள் தடுக்கிற மாதிரியும் நீங்களும் வாங்காமல் இடையூறு செய்கிற மாதிரி இருக்குங்க. அதற்காகத்தான் ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம தெளிவாக நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோங்க. வெளியூரில் இருக்கிறீங்க, மாடு கன்று வீட்டில் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா வீட்டிலிருந்து பார்க்கக்கூடியவங்க தெளிவாக வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு முழு விருப்பத்தோடு இருக்கணும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து வெளியூரில் எங்கேயோ நம்ம வேலைக்கு இருக்கிறோம், இருந்தாலும் ஒரு மாடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குறீங்க. அது பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம்பாங்க. இல்லை 2 மாதம் 3 மாதம் வாங்கி வளர்த்திட்டு திருப்பி வந்து விற்பனை செய்யும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நஷ்டம் தருவாங்க. கண்ணெல்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு மாடாகி சினையாகி கன்று போட வரைக்கும் தரமாக வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். இந்த 7 மாதமான சுழி சுத்தமான கன்று, ரத்த செவலை, காங்கேயம் கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,000 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே போல் மாடுகள் கன்றுகள் வாங்க நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம விற்பனை பதிவு போஸ்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் பேஜில் போட்டுக்கிட்டு இருக்கிறோமுங்க, யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்குறோம், இன்ஸ்டாகிராம்லேயும் போடுறோமுங்க. எதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஃபோன் பண்ணி கேட்கும்போது தெளிவாக அந்த வந்து யூடியூப்பில் பார்த்தோம், ஃபேஸ்புக்கில் பார்த்தோம் அப்படிங்கிறது, அந்த தேதியில் பார்த்தோம் அப்படிங்கிறது தெளிவாக விளக்கங்கள் நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் நம்ம கொடுக்க முடியும். எந்த கன்று எந்த மாடு வந்தாலும் பூச்சி மாத்திரை கண்டிப்பாக போட்டுருவோங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு 3 மாதத்துக்காவது பூச்சி மாத்திரை போட வேண்டியது இல்லைங்க. உடனே நீங்கள் வாங்கிட்டு போய் போட்டிங்கன்னா வயிறு உபாதைகள் ஏற்படும். கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீவரும் கூட வர வாய்ப்பு இருக்குது. வயிறு உபாதைகள் வந்து ஏற்பட்டுதுன்னா உங்களுக்கு அந்த கழிச்சல் ஏற்படுங்க. அதனால் 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டுக்கலாம்.
இதோட விற்பனை விலை நிலவரம் 18,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்து, நல்லா சோ குவாலிட்டியான மடிகாம்பு சுத்தத்தில் இருக்கக்கூடிய மாடு. நல்லா அழகான கிடாரி கண்ணோட செவலை கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கொம்பு தலையிலையும் குணமணத்துலேயும் நல்ல சோ குவாலிட்டியான மாடு. கறவை வீடியோ அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதே வீடியோ பதிலாக தெளிவாக நம்ம இணைச்சிருக்கிறோமுங்க. நேரில் வந்து பார்த்து கறந்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் ரெண்டு நேரம் வேணாலும் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். நல்ல சோ குவாலிட்டியான மாடு, செவலை மாடு, ரெண்டாம் நீத்து, கிடாரி கன்று. கண்ணுக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க, மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கும் குறைப்பழுது கழிப்புச் சுழிகள் கிடையாதுங்க. மாட்டுக்கும் குறைப்பழுது கழிப்புச் சுழிகள் கிடையாது. நிமிர்ந்து நின்னா நல்ல ஒரு தோரணையில் நல்லா அழகில் சோ குவாலிட்டியான மாடு, செவலை மாடு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அது செவலை மாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு சந்தன பிள்ளை மாடு, சந்தன பிள்ளை மாடுன்னு சொல்லாங்க. ஒரு வெளுப்பான செவலையில் கொம்பு தலையில் நல்லா அழகான டயர் வண்டி ஏறுது மாதிரி நல்லா பெரிய மாடாக வேணும், நல்லா குணவனத்தில் இருக்கணும், யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கணும், யார் வேணாலும் பால் கறந்துக்கிற மாதிரி இருக்கணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. கறவை வீடியோவும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இதே வீடியோவில் நம்ம இணைச்சிருக்கிறோங்க. எடிட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து கறவை வீடியோ தள்ளி போயிருச்சுங்க. விலை நிலவரம் எல்லாமே பால் கறந்து காமிக்கிறது எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறது பால் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல பால் மயிலை வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பாக இருக்குங்க. வாடல் பதத்தில் இருக்குது. கொண்டு போய் நல்லா காட்டில் மேவு இருக்குது, நல்லா மேய்ச்சி ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும், 20 ரூபாய்க்கு உள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வெண்மையான தூய்மையான நிறத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கைகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். கொஞ்சம் வாடலாக இருக்கும். இதே மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறிப்புடியோடு இருந்தது அப்படின்னா ஒரு 25 ரூபா டு 26 ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய அளவுக்கு ஒரு தரம் இந்த கண்ணில் இருக்குது. உடம்பு இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொசுக்குன்னு தெரியுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 9 மாதம் இருக்குங்க. நல்ல ஊசி கொம்பாக வந்து சேரும். உடம்பு வச்சு வரும்போது திமிலேருந்து எல்லாமே கையால் ஊக்கத்துலேருந்து உங்களுக்கு புறமாடு ஏற்றத்துலேருந்து எல்லாமே நல்லா சைனிங்காக காமிக்குங்க. ஒரு 9 மாதமான மயிலக்கன்று தூய பால் வெண்மையில் வேணும்னு கேட்டிருக்கிறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு 18,500 ரூபா சொல்லியிருக்கிறோம். விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நம்ம 5000 10,000 குறைச்சி கொடுக்குறதில்ல. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க 10,000 ரூபாய்க்கு வேணுனாலும் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் வாங்கிக்கலாமுங்க. இல்லை சோ குவாலிட்டியாக வேணும், விலையில் முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் நல்ல கண்ணாக வேணுனாலும் அவங்களுக்கும் நம்ம எடுத்து கொடுத்துட்டுருக்குறோமுங்க. டெய்லியும் ஒரு 2லேருந்து ஒரு 3 பதிவுகள் போட்டு விற்பனை பதிவு நம்ம டெய்லியும் யூடியூப் சேனல் ஃபேஸ்புக் மூலியமாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வரவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த 9 மாதமான சுழி சுத்தமான மல்லிகைப்பூ வெண்மையாட்டு நல்ல தூய வெண்மையை பால் மேலே வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று, கண்ணாமலையிலேருந்து கொம்புதலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,500 ரூபா சொல்லியிருக்கிறோம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
கறவை மாடு வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாடு புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து கயிறு கட்டி பழகிட்டாங்க. கயிறு கட்டுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் கொண்டு போய் கயிறு கட்டலாமுங்க. வீடியோ முதல்ல நம்ம தெளிவாக எடுத்திருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கட்டாகி வந்துருச்சுங்க. அதனால் வந்து நீங்கள் ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி விட்றோம். நீங்கள் தெளிவாக கறந்து பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வண்டியில் பணத்தை கொடுத்துடலாமுங்க. அந்தளவுக்கு கேரண்டியான மாடு. பெண்களும் பிடிச்சி கறக்கு 100% கேரண்டி. பல்லு 6 பல்லுங்க. செவலை கன்று கெடாரி கண்ணோடு இருக்குது. மடிகாம சுத்தம் இருக்குது. நேரம் வந்து பார்த்திங்கன்னா தற்போது சீம்பால் முடிஞ்சு கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 நாள் ஆகுதுங்க. சீம்பால் முடிஞ்சு இப்போ தான் நல்ல பால் ஆகிருக்குதுங்க. நேரம் வந்து ஒரு 1.5 லிட்டர் பால் இப்போதைக்கு கறக்குது. இன்னும் தாலி அடர் தீவனம் வச்சு நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா 2 படி பாலுக்கு மேலே தான் கறக்குமே தவிர கீழே குறையாதுங்க. கறந்துட்டு நம்ம கண்ணு கூட்டாலும் கண்ணு நல்லா கொழு கொழுன்னு வந்து சேரக்கூடிய அளவுக்கு மாட்டில் பால் இருக்குது. மடி வந்து படர்ந்த மடி கிடையாதுங்க. வெளிமடி கிடையாது. நல்ல உள்மடியில் இருக்குங்க. அடைச்ச மடின்னு சொல்லுவாங்க. இடத்துல 4 பேர் வந்து பார்த்தாலும் பெரிய மடியோடு நின்றுதுன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கண்டுபடும்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்குறதுக்கு மடி வந்து அடைச்ச மடியாக இருக்கும். நேரம் 1.5 லிட்டர் பால் கறக்குமுங்க. விற்பனை விலை 77,000 ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஒரு முறைக்கு இரு முறை தெளிவான விளக்கங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ வந்து திருப்பூர் மாட்டு சந்தை, ஒட்டன்சத்திரம் மாட்டு சந்தை, இல்லை பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சந்தைகளில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா நல்ல மாடு நல்ல கன்று வந்ததுன்னா தெளிவுபடுத்தி வாங்க தெரிஞ்சவங்க வாங்கலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பதிவை பார்த்துட்டு வந்தாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 வாரம் 6 வாரமாக வந்துட்டு இருந்தாங்க. இந்த வாரம் தான் வந்து நல்ல மாடு காலை கண்ணோட செவலை கண்ணோட உங்களுக்கு நம்ம வளர்ப்புக்காக நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோமுங்க. என்ன ரீசனுக்காக மாடை வந்து சந்தைக்கு கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. மொத்தம் வந்து விற்பனைக்காக வந்தது, வாங்கி கொடுத்துட்டோம். பால் கறக்கல, கன்று ஓட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படின்ட்டா தாராளமாக அருகில் இருக்கக்கூடிய சந்தைகளில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கிடைக்கலைனாலும் 2 வாரம் 3 வாரம் தொடர்ந்து தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாடுகள் கன்றுகள் வாங்கலாமுங்க. இந்த மாதிரி மாடுகள் வந்து நம்ம வாங்கலைனாலும் வந்து வெட்டுக்கு தான் போகும். வளர்ப்பு கைக்கு நம்ம மூலியமாக வாங்கி கொடுத்துருக்குறோமுங்க. நன்றி, வணக்கம்.